அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சவுதி அரேபியாவின் மன்னர் ஃபைசல் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று சவுதி அரேபிய ஊடகங்களில் வைரலாகவும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. குறித்த பல்கலைக்கழகத்தில் அண்மையில் பட்டமளிப்பு விழா நிகழ்வு ஒன்று அம்மாகாணத்தின் கவர்னரின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று பட்டம் பெற்று வெளியேற இருக்கக்கூடிய மாணவன் ஒருவன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். குறித்த மாணவனின் ஆசை, எப்படியாவது பட்டமளிப்பு விழாவில் நான் கலந்து கொள்ள வேண்டும், தனது தாய் தந்தையர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் எனும் நோக்கில் குறித்த வைத்தியர்களிடம் அனுமதி கேட்டான். நான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், ஆனால் எனக்கு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ஆசை இருக்கிறது என்று தன் கனவை வைத்தியர்களிடம் கூறினான். அங்கு இருந்த வைத்தியர்கள் அந்த மாணவன் பட்டமளிப்பு விழா நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அனுமதி வழங்கி பல முன்னேற்பாடுகளுடன் குறித்த மாணவனை கலந்து கொள்ள செய்துள்ளனர். இந்த சம்பவமானது வளைகுடா நாடுகளில் வைரலாக பேசப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.